பழனியில் கில்லி பட வில்லன் கராத்தே ராஜன் மற்றும் புதுமுக நடிகர் நடிகைகள் உடன் படத்திற்கான பூஜை நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே உள்ள புளியம்பட்டி உச்சி மகாளியம்மன் கோவிலில் ஜித் தயாரிப்பாளர் பாலுவின் புதிய படத்திற்கான பூஜை இன்று நடைபெற்றது. இதில் கேரளா மாநிலத்தைச் சேர்ந்த புது கதாநாயகன் கதாநாயகி அறிமுகம் செய்யப்பட்டது. ஜித் தயாரிப்பாளர் பாலு பல்வேறு திருமண நிகழ்ச்சிகளில் இன்னிசை நிகழ்ச்சிகளும் பாடி பல்வேறு ஆல்பங்கள் அவர் சொந்த தயாரிப்பில் எழுதியும் இசையமைத்தும் சினிமா துறையில் சாதனை படைத்துள்ளார். இவர் 2016ஆம் ஆண்டு தப்பாட்டம் என்ற படத்தில் அறிமுகமாகி பின்னர் குற்ற பின்னணி, தென் தமிழக பீமன் 4 படங்கள் திரையில் ஜித் தயாரிப்பில் ரிலீஸ் ஆகி உள்ளது. ஒரு வருட காலமாக மிக கருத்துக்கு மிக்க ஆழமான கதைகளை எழுதி தானே இயக்கியும் தயாரித்தும் மக்களுக்கு தானே கொண்டு சேர்க்கும் என்ற ஒரு வருட காலமாக எனக்கு தோன்றியுள்ளது எனவும் இந்த படம் பெண்களுக்கான விழிப்புணர்வை ஏற்படுத்தும் எனவும் இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி பாதைக்கு கொண்டு செல்லும் எனவும் இந்த திரைப்படம் 5 பாடல் காட்சிகள் நிறைவு பெற்றதைத் தொடர்ந்து நடிப்பில் பழைய நடிகரான கில்லி பட வில்லன் கராத்தே ராஜா, போண்டாமணி நடித்துள்ளனர். அதற்கான பட பூஜையை தொப்பம்பட்டி ஒன்றிய செயலாளர் பொன்ராஜ் மற்றும் கீதா சுப்புராஜ் படை பூஜையை துவங்கி வைத்தனர். இதில் ஏராளமான பொதுமக்கள் படம் எடுப்பதை பார்த்து கண்டு மகிழ்ந்தனர்.
பேசுகிறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பழனியில் ஒரு புதிய படம். என்னுடைய அன்பு நண்பர் பாலு அவர்கள் இங்கே ஜித்து ஸ்டுடியோன்னு வச்சுருக்காங்க. டப்பிங்கு ஃபுல்லாக வந்து ப்ரொடக்ஷனுக்கான அத்தனை வேலையும் வந்து படத்துக்கான வேலைகள் பண்ணுற ஒரு பெரிய ஸ்டுடியோ வச்சுருக்காங்க. அவங்க இன்றைக்கி ஒரு புதிய படம் பெயர் எனக்கு அப்புறம் தான் சூட்டுவாங்க. இன்றைக்கி வந்து காளியம்மன் கோயிலில் வந்து இன்றைக்கி பூஜை போட்டிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கே உங்கள் எல்லாரும் கூட இருந்து இந்த நிகழ்ச்சியில் நான் கலந்துக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த படத்தில் நான் ஒரு இன்ஸ்பெக்டர் ரோல், அதாவது போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு பெரிய ஒரு ரோல் வந்து எனக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்காக இந்த நேரத்தில் நன்றியை பாலுக்கு சொல்லிக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். நான் இந்த பாலு சார் அவங்களுடைய படம் மிகப்பெரிய வெற்றி அடைய நீங்கள் எல்லாரும் வாழ்த்தணும்னு சொல்லி மீடியா மூலயமா உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன்.
இதனுடைய மண். ஸோ பழனியில் வந்து இசை நிகழ்ச்சி அப்படிங்கிறது என்னுடைய தொடக்கமாக இருந்துச்சு. தொடர்ந்து ஒரு 30 ஆண்டுகளாக எல்லா கிராமங்களையும் சேர்ந்து திருவிழாக்களில், திருமண வீட்டில் வந்து பெரிய லெவலில் இசை நிகழ்ச்சிகள் ரொம்ப சிறப்பாக நடத்திட்டு இருந்தோம். நிறைய ஆல்பங்கள் பண்ணோம். அது மாதிரி நிறைய பாடல்கள் உருவாக்கினேன், நிறைய பாடல்கள் நானே எழுதினேன். அது மூலிமா தப்பாட்டம் அப்படிங்கிற ஒரு திரைப்படத்தில் இசையமைப்பாளர் 2016 திரைத்துறையில் ஃபஸ்ட்டு என்ட்ரி ஆனேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குற்றப்பின்னணி, தென் தமிழகம், வீமன் அப்படின்னு ஒரு 4 படம் வந்து திரையில் ரிலீஸ் ஆயிருக்கு ஜித் அப்படிங்கிற பேரில், இசையமைப்பாளருங்கிற பேரில். இப்போ புது முயற்சியாக இந்த ஒரு வருட காலமாக ஒரு நல்ல கருத்துமிக்க ஒரு ஆழமிக்க ஒரு கதையை எடுத்து நம்மளே இயக்கி நம்மளே தயாரித்து மக்களுக்கு நம்ம அதை கொண்டு போய் சேர்த்தணும் அப்படிங்கிற ஒரு வெறி இருந்துச்சு. ஒரு வருட போராட்டம், அந்த வெறி இன்றைக்கி வந்து இறைவன் வந்து இன்றைக்கி துவக்கி வச்சிருக்காரு. அது ஒரு பெரிய நன்றி. இந்த கதை களத்துக்கு வந்து கரு பார்த்தீங்கன்னா நிகரிகா மஞ்சு இவங்க தான். ஒரு நல்ல கண்டென்ட் கொடுக்கணும், பெண்களுக்கு ஒரு பெரிய விழிப்புணர்வு கொடுக்கணும்னு ஒரு நாள் சொன்னாங்க. அதை நாங்கள் பெரிய லெவலில் கதையாக்கி அருமையாக கொண்டாந்துருக்குறோம். எல்லோரும் ஒத்துழைப்பு கொடுங்க. இன்னையிலேருந்து இந்த படத்தை தொடங்குறோம். இந்த படத்தை வந்து இப்போதைக்கு எங்களுடைய தயாரிப்பே துவங்குறோம். நான் இயக்குறேன். இசையமைச்சு பாடல்கள் 5 பாடல்கள் இசையமைச்சிருக்கிறோம். 5 பாடல்களும் ஒளிப்பதிவுகள் ஆயிடுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா என் கூட கராத்தே ராஜா அண்ணா வந்து ஒரு இன்ஸ்பெக்டர் ரோல் பண்ணுறாங்க. நம்ம ராஜன் பொள்ளாச்சி ராஜன் பண்ணுறாங்க. இந்த மாதிரி பேனாமணி, சாப்ளின் பண்ணி, இந்த மாதிரி நம்ம சண்முக சுந்தரம், அனீஸ் இவர் வந்து இதில் ஒரு ஹீரோ கேரக்டர் பண்ணுறாரு, கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்காரு. அந்த பொண்ணு பார்வதி பண்ணுறாங்க. நம்ம பொண்ணுங்களாம் வந்திருக்காங்க. நிறைய பேர் நல்ல நல்ல ஆர்டிஸ்ட்டுகள் ரொம்ப தேர்வு பண்ணி ஒரு 6 மாதமாக நடிக்க வச்சு இது கரெக்டாக ஆப்ட் ஆகுறாங்களான்னு பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்திருக்கோம். அதனால ரொம்ப கொஞ்சம் காலதாமதமாக போயிட்டுருக்குது. இருந்தாலும் சிறப்பாக வரும். இது அந்த படத்தினுடைய கரு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு பெரிய விழிப்புணர்வு தான். பெண்களுடைய அவேர்னஸ் படம் தான் எடுத்திருக்கிறோம். கண்டிப்பாக இது வந்து படம் திரைக்கு வரும் பொழுது பேசப்படும் ஒரு பெரிய நல்ல விஷயத்தை சொல்லியிருக்காங்கன்னு கண்டிப்பாக மக்களால் பாராட்டப்படும் அப்படிங்கிறது ஒரு பெரிய நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதனால் எல்லோரும் ஒத்துழைப்பு கொடுங்க. இந்த நிகழ்வுக்கு வந்து வாழ்த்திய அத்தனை பேருக்கும் எனது மரியாதைக்குரிய ஆசான் உயர் திரு சம்பத்ஜி அவர்களுக்கும், பொன்ராஜன் அவர்களுக்கும், கீதா சுப்ராஜன் அவர்களுக்கும், மற்ற அத்தனை பிரமுகர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி. இந்த படத்துக்கு வந்து கேமராமேன் பார்த்தீங்கன்னா பரத் அப்படின்ட்டு பெங்களூர் அவர். 3 நாளைக்கு முன்னாடி அவரோட படம் ரிலீஸ் ஆயிருக்கு. அவர் தான் கேமராமேனு. அதே மாதிரி நம்ம ஆர்ட் டைரக்டர் பிரபாகரன் சார் கவுண்டம்பாளையம் நிறைய படம் பண்ணியிருக்காரு. கவிஞர் வந்திருக்காரு. கவிஞர் எங்க? வாங்க. கவிஞர் வந்து கவி கார்கோ, ரொம்ப அற்புதமான கவிஞர். நிறையா பாடல்களை வந்து திரையுலகில் பயங்கரமான வெற்றியும் ஹிட்டும் கொடுத்துருக்காரு. நம்ம படத்தில் ஒரு 2 பாடல்கள் அவர் எழுதியிருக்கிறாரு. இன்னொரு கவிஞர் நிறைய பேர் இன்றைக்கி வர முடியல. என் கூட பேரா பண்ணுற இன்னொரு ஹீரோயின் இருக்காங்க, அவங்களும் வேறு சூட் வர முடியல. ஸோ இந்த மாதிரி நிறையா பெரிய பிரபலங்கள், யாராவது பேர் மிஸ் ஆயிருக்கான்னு தெரில. இனிமே பெரிய ஒரு டெக்னீஷியன்ஸு எல்லாம் சேர்ந்து முருகப்பிரகாஷ் அவர் தான் இந்த கேமராவுக்கெல்லாம் மூலதனமாக இருந்து எல்லாம் ஏற்பாடு பண்ணார்.
முருகப்பிரகாஷ் பழனி அருமை அண்ணன் பாலு அவர்கள் ஒரு திரைப்படத்தை துவங்கியிருக்கிறார்கள். மிக சிறப்பாக நம்முடைய கிராமப்புறங்களில் புளியம்பட்டி பகுதியில் எல்லா பக்கமே மிக சிறப்பாக நடந்து வருது. அந்த படத்தில் முக்கிய பிரமுகர்கள், நம்முடைய தொழில்நுட்ப வல்லுநர்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பாக அந்த படம் வந்து உருவாகிட்டுருக்குது. இந்த படம் மிகப்பெரிய அளவில் வெற்றி அடையும்னு சொல்லி என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போலவே இங்கே வந்திருக்கக்கூடிய முக்கிய பிரமுகர்கள், இந்த துறையை சார்ந்த வல்லுநர்கள், சிறப்பழைப்பாளர்கள், செய்தியாளர்கள், உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொண்டு, பழனியைச் சேர்ந்த நம்முடைய ஸ்டுடியோனுடைய உரிமையாளர், நம்முடைய ப்ரொடியூசர் அண்ணன் பாலுனுடைய இந்த தொடக்கம் மிகப்பெரிய வெற்றியடைய என்னுடைய நெஞ்சம்.
ஓகே சார், அடிக்கலாம்.
அந்த மேலே தூக்கி விட்டு அப்படியே கீழே விடுங்க. அப்படியே கீழே விடுங்க.
ஆக்ஷன். சாமி தான் பார்த்து கும்பிடணும், இங்கே திரும்ப கூடாது. அப்படியே அந்த சைடு லெஃப்ட் போயிருங்க, லெஃப்ட் அவுட் ஆகுங்க.
கை கீழே போட்டுக்கோங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.